லக்ஷ்மீநாதசமாரம்பாம் நாதயாமுனமத்யமாம் அஸ்மதாச்சாரியபர்யந்தாம் வந்தே குருபரம்பராம். ஸ்ரீமதே வராகமகாதேசிகாய நமஹ. ஸ்ரீமதே ஸ்ரீரங்கராமானுஜமகாதேசிகாய நமஹ. ஸ்ரீமதே வேதாந்தராமானுஜமகாதேசிகாய நமஹ. ஸ்ரீவன்ஷடகோப ஸ்ரீ வேதாந்தயதீந்திரமகாதேசிகாய நமஹ. அஸ்மத் சர்வகுருப்யோ நமஹ. நமஸ்காரம். ஹரே கிருஷ்ணா.
ஹரே கிருஷ்ணா. ரொம்ப ருச்சிகரமான ஒரு சமாச்சாரத்தை வந்து இன்னைக்கு நம்ம அனுபவிக்கலாம். இதை வந்து துளி துளியாக அனுபவிக்கலாம். ஏன்னா கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளே இறங்கிட்டுனாக்கா ருசிக்கும். இப்போ நல்ல ஒரு அற்புதமான ரசமலாய் இருக்குன்னு வச்சுக்கோங்க. ஒரு கிண்ணம் நிறையா இருக்குது. அப்படியே ஒரு கையில் ஒரு கரண்டியை வச்சுட்டு வேக வேகமாக அதை வந்து வாய் உள்ளே போட்டு உள்ளே தள்ளிடலாம். ஆ ரசமலாய் சாப்பிட்டோம், நல்லா இருந்தது, ஏதோ ஒன்றரை கிண்ணம் சாப்பிட்டோம்னு சொல்லலாம். அது என்ன அனுபவிச்சேள் அப்படின்னா, சாப்பிட்டோம் நல்லா இருந்தது, அவ்வளோதான் அந்த அனுபவம். அதே அந்த ரசமலாய் வந்து ஒரு சின்னதாக நுண்ணிய சின்ன கரண்டி, இந்த மினி ஸ்பூன்கிறாளே அந்த மாதிரியான ஒரு பிளாஸ்டிக்லலாம் குட்டியாக இருக்கும், அந்த மாதிரி வச்சுட்டு அதுலேருந்து துளி துளியாக எடுத்து சாப்பிட்டோம்னாக்க அந்த ஒரு அனுபவம் வந்து நீடித்து இருக்கு, நன்னாவும் இருக்கு, நம்மக்கிட்ட தங்குறது. அந்த அனுபவம் வந்து ஒரு மாதிரி நிரந்தரமாகவே இருக்கிற மாதிரி கூட ஆகும். அந்த மாதிரி இந்த விஷயம் நம்ம சம்பிரதாயத்தில், ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாயத்தில் ரொம்ப பெரிய பெரிய சமாச்சாரங்கள் எல்லாம் ரொம்ப சாதாரணமாக சொல்லியிருக்கா பெரியவாள்லாம். ஸ்ரீ சூக்திகளில் அதுக்கு பாஷ்யங்கள், வியாக்கியானங்கள் ஏராளமாக இருக்குது. பெரியவாள்லாம் அதுக்கு வந்து நிறைய உபன்யாசங்கள், காலட்சேபங்கள் இத்தியாதிகளில் ரொம்ப அழகாக விவரித்து சொல்லியிருக்கா. அதுலேயும் வந்து ஒரு காலட்சேபத்துக்கு போகணுன்னா ஆச்சாரியன்ட்டு போகணும், ஆச்சாரியனுக்கு உள்ள மரியாதையை கொடுத்துருந்தாங்க, அவர் சாதிக்கிற நேரத்தில் கேட்டுக்கணும் அதை. அதுக்கும் வந்து சம்ஸ்கிருத நாலேஜ் இருக்கணும் ஓரளவுக்கு சொல்லும்போது, அவ சொல்லும்போது கேட்கறதுக்கு. அதெல்லாம் வந்து கொஞ்சம் அதில் ஊறின வாழ்க்கை ரொம்ப சுலபமாக இருக்கும். இப்போ நம்மள மாதிரி இருக்கிற வாழ்லாம் என்னன்னாக்கா ஒன்றும் தெரியாதவா, அப்படி தான் நான் அடியேன்னு கருதுகிறேன். எப்படி துரோணர் வந்து தர்மனையும் அர்ஜுனனையும் உலகத்தில் என்ன ரொம்ப இருக்குன்னு பார்த்துட்டு வா அப்படின்னதுக்கு அவள் பதில் சொன்ன மாதிரி, அடியேன் எனக்கு ஒன்றும் தெரியாததுனால யாருக்கும் ஒன்றும் தெரியாதுன்னு நினச்சிக்கிறேன் போல இருக்கு. ஆன்மீக ரீதியாக அதில் வேற கருத்துக்கள் அடங்கி இருக்கு. இருந்தாலும் நம்ம குழந்தைகளுக்கு கூட இல்லை, பச்சிளங்குழந்தைகளுக்கு கூட இல்லை, இந்த இடியட்ஸ் அண்ட் இம்பசைல்ஸுங்கிறாளே அடியேன் அந்த கேட்டகரியில் தான் போட்டுக்கிறேன். இந்த மாதிரி இருக்கிறவாளுக்கு கூட எப்படியான மண்டையில் இறக்கணும், இவாளுக்கு இவாளை உத்தாரணம் பண்ணணும் அப்படின்னு ஆச்சாரியாள்லாம் ரொம்ப எளிமையாக மிகப்பெரிய விஷயங்களெல்லாம் கொடுத்துட்றா. அதனால நம்ம காலக்ஷேபாதிகளில் போய் சேவிக்கலைன்னாலும், ஏன்னா நமக்கு அதுக்கெல்லாம் இப்போ நேரம் காலம் அவகாசம் எல்லாம் கிடையாது, வாழ்க்கை நிலையை அப்படி அமைச்சுன்னு இருக்கோம். அதனால் இப்போ வந்து இந்த உரைகள் வந்து சுவாமி அழகியசிங்கருடைய அமுதமொழிகள்லேருந்து தான் நாம் பார்க்க போகிறோம். சுவாமி தேசிகன் வந்து பரமபத சோபானம்னு ஒரு கிரந்தம் பண்ணியிருக்கார். அதில் ஒன்பது படிகளை சொல்கிறா. நம்ம ரொம்ப வார்த்தை ஜாலத்துக்கெல்லாம் போக வேண்டாம், சிம்பிளாக அப்படியே அப்படி கையில் எடுத்து வாயில் போட்டுக்கிறோம். அதுக்கப்புறம் வாயில் ருசிச்சு உள்ளுக்குள்ளே போய் அதை ஜீரணமாகி பெருமையாக முழுங்கி அப்படியே அதை வெளியில் தள்ளுறதுல எந்த அர்த்தமும் கிடையாது. இந்த ஜீரணங்கிறது வந்து வாயில் உமிழ்நீர்லேயே ஆரம்பம். சில பேர் பார்த்தா லவுக்கு லவுக்கு லவுக்குன்னு வாயில் போட்டு வா உள்ள சாப்பிட்டுன்னு இருப்பா. சில பேர் பார்த்தா நிதானமாக வாயில் போட்டு அதை வாயிலேயே அரைச்சி, ஏன்னா அவ்வளோ உமிழ்நீர் சேர்ந்து அங்கேருந்து அந்த ஜீரணன்றது ஆறுது, ஆரம்பமாறுது. அந்த மாதிரி இதை வந்து இந்த கேட்குற நிலையிலேருந்தே அப்படியே ஆழ்ந்து அனுபவிச்சுட்டே போனோம்னாக்கா அதனுடைய ருச்சியும் ஆனந்தமும் வித்தியாசமாக இருக்கும். நமக்கு புரிகிற மாதிரி ஒரு சின்ன கதை மாதிரி சொல்லி கொடுத்துட்றா. சொல்லி கொடுக்கும்போது ரொம்ப புரிஞ்சுடுறது. ரொம்ப கடினமான வார்த்தைகள்லாம் போட்டு அதெல்லாம் தேடிட்டு இருக்கிறதுக்கு பதிலாக சுவாமி வந்து அவ்வளோ எளிமையாக எல்லாம் எழுதி கொடுத்துருக்கா. அடியன் சிறு வயதிலேயே திருக்கண்டம் சுவாமி என்ற மகா பிரசித்தராக இருந்த சுவாமி கிரகத்துக்கு பக்கத்தில் தான் அடியனுடைய அகமும் இருந்தது. அப்போ சிறு வயதில் எனக்கு எட்டு ஒம்பது பத்து பன்னெண்டு வயசு அந்த மாதிரி இருக்கிறச்செல்லாம் நினைக்கிறேன். அவர் வந்து இதுக்கு வந்து ஒரு அழகான உபன்யாசம் ஒன்று இருக்குது அவரோடது. ரொம்ப எளிமையாக இருக்கும், மனசுக்குள்ளே அப்படியே பதிஞ்சிடும். அது எப்பொழுதும் உள்ளுக்குள்ளே ஓடிண்டே இருக்கும். இது வந்து நமக்கு எப்படின்னாக்க, இது ஸ்ரீ வைஷ்ணவர்களுக்கு மட்டும் இல்லை, இது ஜாதி மத பேதம் இல்லாமல் மனிதனாக பிறந்தவன் ஒவ்வொருவருக்கும் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம். நீங்கள் பார்க்கலாம், இங்கே பின்னாடி பின்னணியில் நாதஸ்வர ஓசை பட்டாசத்தெல்லாம் கேட்குங்க. ஆற்று பக்கத்தில் ஒரு பிள்ளையார் கோவில், மூணு நாளாக காத்தால அஞ்சு மணிலேருந்து ராத்திரி பத்து மணி வரைக்கும் பிள்ளையார் பாட்டு அதெல்லாம் போட்டு வா பண்ணுற ஹோம மந்திரங்கள்லாம் காதில் ஊந்துட்டுருக்கோம். சரி, பின்னணியில் இருந்தாலும் பரவாயில்ல, இதை சொல்லணும்னு அனுபவிக்கும் போது அதை ரெக்கார்ட் பண்ணணுன்றதுனால பண்ணினேன். இவ்வளோ நேரம் அதை பற்றி பேசுறதுனால அது அவ்வளோ ருச்சிகரமான விஷயம்ன்றது ஒன்று தீர்மானமாகுது. ரெண்டாவது, இது மறுபடியும் மறுபடியும் இந்த ஆரம்ப கட்டத்தையே நம்ம வந்து ரீவிசிட் பண்ணி பண்ணி அனுபவிக்கலாம். இப்போ அழகியசிங்கர் என்ன சாதிக்கிறாருன்னா, அந்த இதில் அவர் வந்து தேசிகன் கட்டின பரமபத படிகள் ஒன்பது அப்படின்னு அந்த வியாசத்துக்கு தலைப்பு கொடுத்துருக்கா. என்ன சொல்றாருனாக்க, இந்த உலகத்தில் பிறந்திருக்கிறவா ஆணாகட்டும் பெண்ணாகட்டும் எல்லாரும் பண்ண வேண்டிய ஒரு முக்கியமான காரியம் ஒன்று இருக்கு. அந்த காரியம் என்ன அப்படின்னா, ஒரு அஞ்சு நிமிஷம் தனியாக உக்காந்துட்டு யோசிக்கணும். சரி, நாங்கள் நாள் பூரா யோசனை பண்ணிகிட்டே தான் இருக்கோம்னு நீங்கள் சொல்கிறது எனக்கு தெரியுது. இருந்தாலும் இப்போ வந்து எதை யோசனை பண்ண சொல்கிறேன் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். நீங்கள் இது நாள் வரைக்கும் ராத்திரி பகலாக உக்காண்டு எதை எதையோ யோசிச்சுட்டு இருந்தீங்க. அதுக்கு கைக்கு கிடைக்கலன்னா வருத்தம் வருது. அதை பற்றி நான் சொல்லலை யோசிக்கணும்னு. நான் சொல்ல போகிறது என்னன்னாக்க, பொறுமையாக கேளுங்கோ, கொஞ்சம் அவசரப்படாமல் பொறுமையாக நிதானமாக கேளுங்கோ, நான் சொல்கிறபடியே யோசனை பண்ணுங்கோ, அதனால உங்களுக்கு சகல விதமான க்ஷேமங்களையும் அடையறதுக்கு முடியும் அப்படின்னு சுவாமி சாதிக்கிறார். தனியாக ஒரு இடத்துல உட்காந்துக்கோங்க, நம்ம இந்த மனுஷ பிறவி கிடைச்சிருக்கே, இதனால நமக்கு என்ன பலன்?
நம்ம முக்கியமாக இங்கே என்ன பண்ணணும், இங்கே பண்ண வேண்டிய காரியம் என்ன, இந்த மனுஷ பிறவி எடுத்ததுக்கு என்ன பலன் அப்படிங்கிறத பற்றி ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா யோசிச்சு பாருங்க. அது முடிஞ்ச உடனே முடிவில் ஒரு தீர்மானம் பண்ணிக்கோங்க. அதாவது இந்த லோகத்துலேயும் சரி, சாஸ்திரத்தினால தெரிஞ்சின்ற மேல் லோகம் கீழ் லோகம் எல்லா லோகங்கள்லையும் நாம் கண்ணால் பார்க்கறது, காதால கேட்கறது, மனசுனால நினைக்கிறது, அனுபவத்தினால இருப்பது, இந்த மாதிரி இருக்கிற சகல போக போக்கியங்கள் அனுபவிக்கிறது அத்தனையும் மின்னல் மாதிரி, நீர் மேல இருக்கிற நீர்க்குமிழி மாதிரி கண்ணை மூடி திறக்கப்படுறதுக்குள்ள அழிஞ்சு போறது. நம்ம நினைக்கலாம் ஒரு பெரிய மல்டி பிராண்ட் இண்டஸ்ட்ரியல் விசார்டா இருக்கலாம், அது கூட அந்த க ஒரு நீர்க்குமிழி மாதிரி க்ஷணத்துல போயிடும். பெரிய பெரிய பதவிகள், அந்த பதவினால ஏற்படுற கஷ்டங்கள், ஒவ்வொரு குடும்பத்திலையும் ஒவ்வொருத்தரும் படுற கஷ்டங்கள், இதெல்லாம் நல்லா நினைச்சு பாருங்க. இதெல்லாம் நம்ம பிறவி பயனா அப்படிங்கிற தீர்மானத்துக்கு வந்துருவேள். சரி, அப்போ வேற எதுதான் மனித பிறவி எடுத்ததுக்கு பலன், நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டாக்க, மறுபிறவி இல்லாம இந்த பிறவிய கடைசி பிறவியா பண்றதுதான் இந்த பிறவிக்கு பயன். அதனால்தான் ஆழ்வார் வந்து ஆதலால் பிறவி வேண்டேன் அப்படின்னு அருளி செய்தார். சரி, அப்போ இந்த மறுபிறவியை ஒழிக்கிறதுக்கு இந்த பிறவி எடுத்திருக்கோம் அப்படின்னு தீர்மானம் பண்ணணும். பகவானும் இந்த மாதிரி நினைச்சு தான் இந்த ஜீவாத்மாக்கு இந்த கிடைக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு, ரொம்ப துர்லபமான ஆனா புனிதமான இந்த மனித உடம்பை கொடுத்துருக்கான் அப்படின்னு சாஸ்திரங்கள்லேருந்தும் நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இப்போ இந்த பிறவி எடுத்ததுக்கு பலன் மறுபிறவியை ஒழிப்பது தான் அப்படின்னு ஒரு அஞ்சு நிமிஷத்துல யோசனை பண்ணி முடிவு பண்ணிடலாம், வந்துடுங்க அந்த முடிவுக்கு. அதுக்கப்புறம் இப்ப மறுபிறவி இல்லாம எப்படி தடுக்க முடியும் அப்படின்னு ஒரு கவலை வரும். அதுக்கு தான் ஆச்சாரியன் சாய்க்கிறார், கவிதார்க்கிக சிம்மமான நம்ம தூப்புல் வேதாந்த குரு சமஸ்த வேதாந்த சாரமா இந்த பரமபத சோபனம் அப்படிங்கிற ஒரு சாஸ்திரமான ஒரு கைவிளக்க கொடுத்துருக்கும் போது நாம ஏன் கவலைப்படணும்? மறுபிறவி இல்லாமல் இருக்கிறதுக்கு அதுல சொல்லியிருக்கிற விஷயங்களை உங்களுக்கு நான் சுருக்கமாக சொல்றேன் ஆச்சாரியன் சொல்றார். அதை நீங்க நன்னா படிச்சு தெரிஞ்சுண்டு அந்த மாதிரியே செஞ்சுண்டு வந்தாக்க இந்த பிறவி முடிஞ்ச உடனே மறுபிறவி இல்லை, இந்த பிறவியோட நம்ம கஷ்டங்கள்லாம் முடிஞ்சு போயிடுத்து, ஒழிஞ்சு போயிடுறது, பரமானந்தத்தை நம்ம அடைஞ்சுக்கலாம். வைகுண்டத்தில் பகவானோட சேர்ந்துண்டு அங்கே இருக்கிறவாளோட கலந்து அனுபவிக்கிற ஆனந்தத்துக்கு அளவே கிடையாது. நமக்கு சொந்தமான இடம் பரமபதம், அதுதான் பிரம்மலோகம் வரைக்கும் நாம் கூடியிருக்கிற இடமாகும். இந்த குடியிருக்கிற இடத்துல இருக்கிற கஷ்டம், சொந்த இடத்துல இருக்கிற சௌக்கியமும் ஆனந்தமும் எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். ஒரு வாடகை வீட்டில் இருக்கிற வாளுக்கு இருக்கிற கஷ்டமும் அவாவா சொந்த வீட்டில் இருக்கிற சௌகரியம் ஆனந்தத்தையும் எல்லாருக்கும் தெரியும். அந்த மாதிரி பரமபதம் அப்படிங்கிறது ஸ்ரீவைகுண்டம், அது இந்த பிரம்மாண்டத்துக்கு வெளியில இருக்கு. இந்த விஷயத்த ஆச்சாரியன் நான் பல தடவை நிருசிம்மபிரியா பத்திரிகையில எழுதியிருக்கேன் அப்படின்னு சொல்றார். சரி, அப்போ அவ்வளோ வசனத்துல இருக்கிற ஸ்ரீவைகுண்டத்துக்கு சுலபமா ஏறி போறதுக்கு ஒன்பது படிகள் கட்டியிருக்கார் சுவாமி தேசிகன்னு சொல்றார் ஆச்சாரியன். அந்த ஒன்பது படி என்ன அப்படின்னாக்க, முதல் படிக்கு விவேகம்னு பேர், ரெண்டாவது படிக்கு நிர்வேதம்னு பேர், மூணாவது படிக்கு விரக்தின்னு பேர், நாலாவது படிக்கு பீதி, அஞ்சாவது படிக்கு பிரசாத ஹேத்து, ஆறாவது படி ஏழாவது படி அர்ச்சிராதி, எட்டாவது படி இந்த பிரகிருதி மண்டலத்தை தாண்டி போகிறது, அதாவது சுத்த சத்துவ பிராப்தின்னு பேர்.
உத்கிரமணம்.
ஒன்பதாவது படிக்கு பராப்தி, பகவானை நம்ம சேர்ந்து அடையிறது அப்படின்னு அழகாக பேரும் வச்சிருக்கார் சுவாமி தேசிகன். இந்த ஒன்பது படிகளிலையும் நம்ம ஒன்றொன்னா ஏறி ஸ்ரீ வைகுண்டம் போனோம்னாக்க மறுபிறவி கிடையாது. இதுதான் மறுபிறவியை ஒழிப்பதற்காக நமக்கு தரப்பட்ட இந்த பிறவியின் பயன், இந்த பிறவியில் நம்ம செய்ய வேண்டிய காரியம். இந்த ஒம்பது பேரை மட்டும் தெரிஞ்சுட்டா போகாது, அந்த படியெல்லாம் ஒன்று ஒன்று எப்படிப்பட்டது அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். இதெல்லாம் பற்றி நான் நன்னா சொல்கிறேன், கவனமாக கேளுங்கோ, கவனமாக படிங்கோ. ஆச்சாரியன் வந்து கவனமாக சொல்கிறேன், எழுதுகிறேன், நீங்கள் படிங்கோன்னு சொல்கிறார். ஆச்சாரியன் வந்து நம்ம வார்த்தையில் கேட்கறதுனால நான் சொல்கிறேன், கவனமாக கேளுங்கோ, கவனமாக அதை நீங்கள் செயல்படுத்துங்கோ அப்படின்னு சொல்கிறார். இதை ஒவ்வொரு படி ரெண்டு படியாக இன்னொரு பகுதியில் கொஞ்சம் கொஞ்சமாக பார்ப்போம். ரொம்ப ருச்சிகரமாக இருக்கும் நமக்கு. இதை வந்து நம்ம சரியான ஒரு கண்ணோட்டத்தோடு பார்த்துட்டோம்னாக்க ஒரு புறம் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ஆஹா, இவ்வளோதானா விஷயம் அப்படின்னு, இப்படிதானே நமக்கு சரி முடிஞ்சு போச்சு, நமக்கு வேணுங்கிறதெல்லாம் கிடச்சி எடுத்துன்னு தோணும். இன்னொரு பக்கம் பயம் வரும். இது மரண பயம் இல்லை, ஆஹா தப்பு பண்ணிட்டோமே அப்படின்னு. பின்னாடி ஆச்சாரியன் சொல்கிறார், ஏமாந்து போயிடாதீங்கிறார் மறுபடியும் முன்னொரு விஷயத்தில் பார்த்தோமே அந்த மாதிரி. தொடர்ந்து பார்ப்போம், அவசியம் கேளுங்க. நான் வந்து ரொம்ப இதை நான் பல முறை வாசித்து அனுபவிச்சிருக்கேன், பல முறை இந்த உபன்யாசத்தை கேட்டிருக்கேன். அந்த மாதிரி அந்த உபன்யாசங்களில் அடியனுக்கு ஞாபகம் வரதும், அடியனுக்கு ஸ்புரிக்கிறது, ஆச்சாரியன்கள் சொன்னது, இதெல்லாம் அடியொட்டி நம்ம அனுபவிக்கலாம். ரொம்ப ரொம்ப ருச்சிகரமாக இருக்கும். அவர் சாய்ச்சா மாதிரி சமஸ்த வேதாந்த சாஸ்திரம் தான் ரொம்ப சுலபமாக. நம்ம வந்து பெரிய பெரிய விஷயங்கள் பெரிய புஸ்தகங்கள்லாம் வச்சு இந்த அவஸ்தை பண்ணுன்றதே கிடையாது. இவ்வளோதான் விஷயம் பண்ணுவோம், ஆச்சாரிய சம்பந்தம் வந்துடுத்து, ஆச்சாரியம் கொடுத்துட்டார் அப்படின்னா இதுக்கு முதல்ல நமக்கு நமக்குள்ள என்ன ஏற்படணும் அப்படிங்கிறத விவரமாக சொல்லிட்டு வராது ஒன்பது படியில். தொடர்ந்து பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா.